V R S A seven five நேயர்களுக்கு வணக்கம். இது பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஆஃபர் ரேட். ஆஃபர் எதுன்னு கேட்குறீங்களா? woodencot தான் ஆஃபர் ரேட்டு. இது வந்து ஃபுல்லாகவே டேரெக்டாக ஃபேக்ட்ரியில் அவங்க வந்து இம்போர்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எல்லா காட்டுமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டாக தராங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துலேருந்து cot இருக்குது. cot டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வேரி ஆகும். Bestprice தான். நீங்கள் டேரெக்டாக போய் ஷாப்பில் வாங்கினீங்கன்னா இந்த ரேட் கண்டிப்பாக வராதுன்னு எங்களால் சொல்ல முடியும். எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் டீ கூட்டு தான் உங்களுக்கு வாரண்டியோடு தராங்க. நல்லா ஒரு கம்பெனி, சர்டிஃபைடு கம்பெனி தான் இதை ரன் பண்ணுறாங்க. உங்களுக்கு எல்லாமே கேட்லாக்லேருந்து ஜிஎஸ்டி பில்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக வந்துடும். உங்களுக்கு நீங்கள் எந்த cot வேணுமோன்னு பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட் சொன்னீங்கன்னா உங்களுக்கு தேவையான காட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன். உங்களுக்கு வந்து எல்லா காட்டுமே வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து ஃபேக்ட்ரியில் விசிட் பண்ணி பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு வந்து ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பில் டேரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் காட்டை புக் பண்ணலாம். உங்களுக்கு cot வந்து எந்த ரேட்டு என்ன டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்கள் கமெண்டில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிசைனிங் cot இருக்குது, ப்ளைன் cot இருக்குது, அப்புறம் லேட்டஸ்ட் டிசைன் cot இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே ஃபோட்டோவில் பார்க்கும்போதே தெரியும். எல்லாமே பியூர் வந்து டீ குட் cot தான். உங்களுக்கு வேறு மரம் ப்ளேவுட்லாம் கலந்து எம்டிஎஃப்லாம் கலந்து உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து சேல் பண்ணுவாங்க. டீ குட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் கட்டில் ஒன்று காட்டுவாங்க. உங்களுக்கு வந்து சேல் பண்ணுறது வந்து வேறு மரம் போட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இங்கே அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு எல்லாமே மென்ஷன் பண்ணி வந்துடும். என்ன வுட்டு, என்ன ப்ளைவுட்டு, என்ன வந்து சைட் பார் வரும். உங்களுக்கு எல்லாமே மெட்டீரியலோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வித் ஜிஎஸ்டி பில்லோடு வந்துடும். உங்களுக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குது. இது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச இடம்னால உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற இது எதுவுமே ப்ரொமோஷனுக்காக நான் சொல்ல, உங்களுக்கும் சீப்பாக கிடைக்கும், அவங்களுக்கும் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். இது வந்து ஒரு ரெஃபரன்ஸ் தான் சொல்லலாம். இது வந்து எந்த எனக்கு ப்ராஃபிட்டபிளும் கிடையாது. உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர் வந்திருக்கு. நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் எல்லோரும் சேனலில் இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வருதா, இல்லை நியூவாக இப்போ வீடு கட்டியிருக்கீங்களா, மற்றவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருன்னா இப்போ கட்டில் தேவைப்படுதுன்றவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்பி வாங்கலாம், நம்பிக்கையாக போய் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற ரேட் இருக்கும். உங்களுக்கு சீப்பான ரேட் தான். ஸ்டார்டிங் வந்து செவன்டீன் தௌசண்ட் எயிட்டீன் தௌசண்ட்க்கு வந்து ஒரு டீ குட் cot, அஞ்சடி cot, அதான் அஞ்சடி cot வந்து கிடைக்காது உங்களுக்கு. குயின் சைஸ் காட்டுன்னு சொல்லுவாங்க. ஃபைவ் ஃபீட் cot உங்களுக்கு வந்து பெஸ்ட் ரேட் கிடைக்குது. வித் குவாலிட்டி அண்ட் ப்ரீமியமான லுக்கு டிசைனிங் பார்த்தீங்கன்னாவே நல்லா ஒர்த்தான ஒரு காட்டுன்னு தான் சொல்லலாம். நீங்கள் டெலிவரி Chennai யில் எங்கே இருந்தாலும் டெலிவரி பண்ணுவாங்க. டெலிவரி வந்து அடிஷ்னல் சார்ஜ் ஆகும். உங்களுக்கு எவ்வளோ கிலோமீட்டருக்கு ஏற்ற மாதிரி டெலிவரி சார்ஜ் ஆகும். இன்ஸ்டாலேஷன் வந்து உங்களுக்கு அதுக்கும் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த கட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் வரும். டெலிவரி ப்ளஸ் இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் அடிஷ்னலாக பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து சீப்பாக ஹோல்சேல் ரேட் கொடுக்குறதுனால அதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிவிட்டு மற்றவங்களாம் வந்து ப்ராஃபிட் வச்சு அதிகமான ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட வந்து காட்டை வந்து ரேட்டு வந்து அந்தளவுக்கு வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணல. உங்களுக்கு பதினாறாயிரம் பதினேழாயிரன்றது ரொம்ப கம்மியான ரேட்டு. நீங்கள் மார்க்கெட்டில் வேணால் விசாரித்து பார்த்துட்டு இவங்களை நீங்கள் Contact பண்ணலாம். உங்களுக்கு இது மாதிரி cot எதனா தேவைப்படுது, வுட் ஐட்டம் எதனா டைனிங் செட்டு, சோஃபா செட்டு அந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொன்னீங்கன்னா, புது வீடு கட்டுறீங்க, புதுசாக வந்து கல்யாணம் ஆகுது, தேவைப்படும், ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான இடம் வேணும், ஒரு நல்ல க ஃபுல்லாக டீ கூட்டில் வேணும், ஃபுல்லாகவே எனக்கு மரமாக ட்ரெடிஷ்னலான காட்டு வேணும், டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் வந்து லொக்கேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்களுக்கு வந்து நேராகவும் உங்களுக்கு போய் பார்த்துட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறோம், ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக போயிட்டு அவங்கள Contact பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பெஸ்ட் ஆஃபர் ரேட்டு வரும். உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி தருவாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு எந்த cot வேணுமோ அந்த டிசைன் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ரேட்டோ அந்த பெஸ்ட் ரேட்டு பண்ணி தருவாங்க. woodencot பொறுத்த வரைக்கும் மற்ற க ஷா ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக உட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல் வுட்டு சீக்வுட்டில் இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக ரெஃபர் பண்ணிங்கன்னா தெரியும். ஆனால் இவங்கக்கிட்ட எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஓன் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க, ஓன் மேனுஃபேக்சரிங் வச்சுருக்காங்க. மறக்காத இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சரௌண்டிங் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய உங்களுக்கு தேவையான பொருட்கள் சீப்பாக எங்கே கிடைக்கும்ன்ற சேனலில் அப்டேட் கூடிய சீக்கிரத்தில் வரும். Thank you for வாட்சிங் this channel. Thank you.